இங்க பாரு, நம்ம அக்ஷயாவுக்கு புடவை கட்டெல்லாம் இன்னும் ஞாபகத்துக்கு இருக்கு.
ஏமா அருள்வாக்கு சொல்ல போறது இப்படி சொல்லாமா? போங்கம்மா, அந்த பக்கம் போங்க. யாருக்கெல்லாம் ஆத்தா கிட்ட அருள்வாக்கு கேட்கணுமோ கொஞ்சம் முன்னாடி வந்து நில்லுங்க. அம்மா எப்படி வந்து நில்லுங்க. ஆத்தா, உங்களுடைய பிள்ளைங்க எல்லாரும் வந்துட்டாங்க. நீ வரத்துக்காக தான் எல்லாரும் காத்துட்டு இருக்காங்க. மலை இறங்கி வா ஆத்தா.
என்ன பூசாரி, நீ நம்பிக்கையோடு சொன்னியேன்னு என் மகனுக்காக அருவாக்கு கேட்கலான்ட்டு நாலு ஊர் தாண்டி வந்தேன். ஆத்தா மலையேறாம இப்படி சோதிக்கிறாளே.
ஆத்தா, நான் எங்களுக்கு ஒன்றே குறை வச்சோம், ஏன் எங்களை இன்னும் பார்க்க வரல? நல்லா உடுக்க சத்தம் அடிங்கோ.
பூசாரி ஐயா, கொஞ்சம் நிறுத்த சொல்றீங்களா? எதுக்காக இப்படி சத்தமா அடிக்க சொல்றீங்க? என்னதான் தாளம் போட்டாலும் ஆத்தா வர மாட்டா. எங்க இருந்தோ வந்த இந்த அம்மாவுக்கு புரியுது, இன்னுமா உங்களுக்கு புரியல?
சித்தி, இப்படி வாய்க்கு வந்த மாதிரிலாம் பேசாதீங்க.
பின்ன என்ன பூசாரி ஐயா, பொம்பளை பிள்ளைய ஊரை விட்டு ஊரு போய் வேலை பார்க்க வேண்டான்னு நாங்க தலைப்பாடா அடிச்சுக்கிட்டோம். கேட்டாங்களா? எங்களை மீறி அனுப்பிச்சு வச்சாங்க. அங்க போய் என்ன வேலை பார்த்தாலோ அதான் அதான் இவ மேல இறங்க மாட்டேங்கிறா.
இங்க பல பேருக்கு அவ இவ்வளவு நாளா அருள் சொல்றதா சந்தேகமா தான் இருந்துச்சு. இப்போ நல்லா தெரிஞ்சிருச்சு அவ இவ்வளவு நாள் நடிச்சுக்கிட்டு இருந்திருக்கான்னு.
அப்பா, யாருப்பா அது? கோயில்ல தேவையில்லாம பேசாதுங்கோ.
பூசாரி ஐயா, இந்த பாருங்க, சட்டு புட்டுன்னு ஒரு முடிவு எடுங்க. ஆத்தா இவ மேல கோவமா இருக்கா, கண்டிப்பா இவளை வச்சு பூஜை பண்ண முடியாது. சென்னைக்கு போய் என்ன பழக்க வழக்கமோ யாருக்கு தெரியும். இது பாருங்க, நான் ஒண்ணு சொல்றேன். நம்ம ஊர்ல கன்னி பொண்ணுங்க யாராவது நல்ல விரதம் இருக்கிற பொண்ணுங்களா பார்த்து கூட்டிட்டு வாங்க, அவங்கள வச்சு நம்ம பூஜை பண்ணிடலாம். என்ன யோசிக்கிறீங்க? நான் சொல்றது செய்யுங்க, போங்க.
ஆத்தா, சின்ன வயசுல இருந்து உன்னதான் நான் என் அம்மாவா நினைச்சு பார்த்துட்டு இருக்கேன். உனக்கு ஏதாவது குறை வச்சிருக்கனா? ஏன் எல்லாரும் முன்னாடி என்னை விட்டு கொடுத்துட்ட? இவங்க எல்லாரும் என்ன தப்பா பேசுறாங்களே, இதெல்லாம் பார்த்துட்டு அமைதியா இருக்க. அம்மா, இதுக்கெல்லாம் அர்த்தம் என்னம்மா? நீயும் என்ன வெறுக்கிறியா?